Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? சாயந்தரம் கார்த்திகை தீபம் எல்லாம் விளக்கு வைக்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. நானும் அதான் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ நேரம் சமையலெல்லாம் முடிச்சாச்சு. விளக்கெல்லாம் கொஞ்சம் விளக்கி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் என்ன சமையலுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சமையல் என்னென்னா பச்சை பயிறு கடைஞ்சாச்சு. காய்க்காரமாக சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்தாங்க. காயெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். இப்போ வந்து பச்சை பயிறு கடைஞ்சிட்டு பாருங்கள், ரசம், தக்காளி ரசம் வச்சுட்டேன், சாதம் வச்சுட்டேன். காலையில் செஞ்ச உப்புமா கொஞ்சம் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி சாப்பிட மாட்டேன், விளக்கு வச்சுட்டு சாயந்தரம் தான் சாப்பிடுவேன். அதனால் உப்புமா மிச்சம் இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த விளக்கு மட்டும்தான் விளக்கி வச்சேன். காமாட்சி அம்மா விளக்கும், முருகரோட ஓம் விளக்கும், இந்த காமாட்சி அம்மா விளக்கும், குத்து விளக்கும் விளக்கி வச்சுட்டேன். இது வந்து போன வருஷமே வந்து எல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்து வச்ச விளக்கு. நேற்று வாங்கிட்டு வந்த ஒரு 10 விளக்கும் இதுலேயே இருக்குது. பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த வேலை. இப்போது இது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வீடை தொடச்சிட்டு வெளியே கோலம் போட்டு விட்றலாம், சாமி ரூம்லேயும் வெளியவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சாயந்தரம்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தி இருக்கும், அதனால் கொஞ்சம் வெளியே போகிற வேலையும் இருக்குது. அதனால் எல்லாமே இப்போயே ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாம் விளக்கு வைக்க ரெடி பண்ணிகிட்ருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து தம்பிக்கு முளை கட்டி வச்சுருக்கேன் கொடுக்கறதுக்காக. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இது வருது பாருங்கள். கம்பு, சோளம், ஆரியம் மூணையுமே நான் ஊற வச்சு நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு துணியில் கூட கட்டி வைக்கலாம். சரி, நான் அப்படியே அந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி என்னோடய வேலை. சாமியோட மாலை எல்லாமும் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். வெட்டி வேர் மாலை எல்லாமும் நேற்றே பூ பூஜை செலவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் இல்லையா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே இன்றைக்கி ரெடி பண்ணி பூஜையை முடிச்சிடலான்னு இருக்கேன். வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி பூஜை பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது சந்தர்ப்பம் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன சமைச்சிங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விளக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு நானும் இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி வந்து கரைச்சி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க. பாருங்கள், இப்படி வச்சுட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் சுற்றிரும் குங்குமம் வச்சுக்கலாம். இது நானும் இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். இது என்னோடய ஐடியாலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். சரி, பார்க்காதவங்க இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக பாருங்கள். இது கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. மஞ்சள் தூள் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், உங்களுக்கு காட்டுறதுக்காக கரைச்சது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வேலையை நான் போய் பார்க்குறேன். நீங்களும் எல்லாம் போய் வேலை பாருங்கள். வேறு என்ன சொல்கிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? பாய்.